Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. மயிலுமே இங்கே பொய் சொல்லிக்கிட்டு இருந்ததை பார்த்த மீனாவும் பயங்கர கோபமாகவும், அக்கா நீங்கள் சொல்கிறது அம்மாண்டமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரிலாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த விஷயத்த மறைச்சி வச்சுட்டு இருந்தோம். நீங்கள் சொன்னீங்க அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லாமல் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறைச்சி வச்சுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வச்சு இங்கே எங்களோட ஃபேமிலி எல்லாருமே நீங்கள் இங்கே வர மாதிரி பண்ணிட்டீங்களே, உங்களை நினச்சா எங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரியுமே எங்கள் மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலுமே, இன்னும் மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எதுவுமே நடக்காதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறது எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை, நீ பேசுறது எனக்கு என்னன்னே புரியல, இன்னும் மீனா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எதுவுமே புரியாத மாதிரி மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பயங்கர கோவமாக சரவணனும் அங்கே வந்து, மயிலு நீ ஏற்கனவே எங்கள் குடும்பத்தை அள வச்சதும் இல்லாமல் மறுபடியும் எங்கள் குடும்பத்தை கஷ்டப்படுத்தலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காத, உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், ஆனால் நடந்த உண்மையை மட்டும் சொல்லு. உங்கள் வீட்டிலேருந்து 80 பவுன் நகை போட்டது உண்மைதான், ஆனால் அந்த 80 பவுனுமே தங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிறது மொத்தமே பொய்ன்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நீ சொல்கிற உனக்குமே தெரியும். நீ அம்மாண்டமாக இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காத, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், இது மாதிரி நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத, என்ன நடந்துச்சோ அந்த உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எங்கள் ஃபேமிலி ரொம்பவே இந்த பிரச்சனை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்க இப்போவே மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இதுக்கு மேலேயுமே எங்கள் ஃபேமிலி இந்த விஷயத்த கேட்டு தாங்கிறதுக்கு மனசு அவங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியுமே இங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே சரவணனும். அதுக்கப்புறம் இங்கே சரவணனை பார்த்து இங்கே மயிலுமே, எங்க நீங்கள் எதுக்கு மன்னிப்புக்கு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் நடந்த உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள்லாம் என்கிட்ட மன்னிப்பு தான் கேட்காதீங்க, நீங்கள் என்ன அந்த வீட்டை விட்டு வெளியே அமுச்சிட்டீங்க, அந்த கோவத்தில் எங்கள் அம்மா உங்கள் மேலே பொய் கேஸ் கொடுத்துருக்கலாம், ஆனால் இந்த கேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், இந்த ஒரு விஷயத்தில் நான் பொய் சொல்லலைங்க, நீங்கள் எதுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே மயில் மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ராஜி, செந்தில், கதிர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே கோவமாக தான் இருக்குது. உடனே எங்கள் ராஜியும் அரசியும் அங்கே இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் மீனா இதை சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் பேசுனது எல்லாமே என்கிட்ட வீடியோ ஆதாரமாக இருக்குது, இந்த வீடியோ ஆதாரத்தை நான் அங்கே போலீஸ்கிட்ட காமிக்க போகிறேன், அதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சேஃபாக வீட்டுக்கு போகலாம், ஆனால் நான் அந்த வீடியோ ஆதாரத்தை காமிச்சு அவங்க பார்த்துட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நீங்கள் உள்ளே தான் இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை கேட்டு மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாகவும், அம்மா இன்னம்மா இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மயிலுமே அவங்க அம்மா பாக்கியத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியமும் மயிலு அவங்க உன் மனசை மாற்ற பார்க்குறாங்க, நீ அவங்களெல்லாம் நம்பவே நம்பாத, நீ உனக்கு நடந்த அநியாயத்தை சொல்லு, உனக்கு நடந்த கொடுமையை சொல்லு, உன்னை எப்படியெல்லாம் அந்த வீட்டை விட்டு துரத்தி அமிச்சாங்க, உன்னை கழுத்து பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே அமிச்சாங்க, நீ அந்த வீட்டில் என்னதான் வேலை செய்யாமல் இருந்த, அந்த வீட்டுக்கு எல்லாமே தான் செஞ்சுட்டு இருந்த, அந்த வீட்டுக்கு சமையல் செய்யறதுலேருந்து எல்லா வேலையுமே நீ தானே பார்த்துக்கிட்டு இருந்த, அவ்வளோ பண்ணியுமே உன் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் அக்கறை இல்லாமல் அந்த வீட்டை விட்டு இந்த ஒரு பொய் தெரிஞ்சதும் உன்னை வீட்டை விட்டு அமுச்சு விட்டாங்க. அவங்களுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, உன்னோட நியாயத்தை தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எதுவுமே பொய் சொல்லலையே அப்படின்ற மாதிரியுமே அங்கே பாக்கியம் நல்லா நடிக்கிறாங்க. ஆனால் இங்கே மயிலுமே இந்த விஷயத்த நம்ம சொல்லலாமா வேணாம்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு ரொம்பவே இந்த விஷயத்த கேட்டதும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே போலீஸ்கிட்டையும் மேம் நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை மேம், அந்த நகையை எடுத்து விற்றோ இல்லை நாங்கள் எதுனா ஒன்று பண்ணியோ நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவசியமே கிடையாது. அப்படியே எங்களுக்கு நிறைய பண தேவை வந்தாலுமே எங்களோட சொத்தை விற்போம் தவிர கடன் வாங்கியாவது அந்த ஒரு பிரச்சனையை தீக்குவோம் தவிர இது மாதிரி ஒரு நகையை விற்றோ இல்லை வேறு எதனா பண்ணியோ நாங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம் மேடம், அவங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப அம்பாண்டமாக பொய் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிடுறாங்க. பாண்டியன் சொன்னதை கேட்டதும் அங்கே போலீஸுமே சார் இது விசாரணை வேறு நடந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் யார் தப்பு பண்ணாங்க யார் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நாங்கள் விசாரணையில் தான் நாங்கள் முடிவு பண்ண முடியும், நீங்கள் எதுவுமே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நாங்கள் இப்போ விசாரணை பண்ணிட்டு யார் தப்பு பண்ணாங்க யார் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸுமே சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் மயில் வந்து அவங்க அம்மா சொன்னதை தட்டாமல் அங்கே பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மயிலுமே கடைசி சமயத்தில் இங்கே சரவணன் மன்னிப்பு கேட்டதை நினச்சி பார்த்துக்கிட்டு நம்ம பேசாமல் எல்லா உண்மையும் சொல்லிடலாம், ஏன்னா அம்மா நம்மக்கிட்ட நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பண்ணி இப்போ நம்ம இந்த நிலைமைக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம அம்மா சொன்ன மாதிரி கேட்டால் மறுபடியும் நம்ம அதே மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் நின்றுட்டு இருப்போம், நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரியுமே ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க எங்கள் மயிலுமே. அதை பார்த்துக்கிட்டு இங்கே பாக்கியமும் மயிலு நீ எந்த உண்மையும் சொல்லிடாத, நீ எந்த உண்மை சொன்னாலுமே நாங்கள் தான் உள்ளே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிளாக்மெயிலுமே பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க பாக்கியமும். இதெல்லாம் கேட்டு பயந்துக்கிட்டு அங்கே மயிலுமே இதெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மயிலு இங்கே இது மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது மீனாக்கும் ராஜிக்குமே பயங்கர கோவமாக தான் இருக்குது. ராஜியும் அங்கே மயில்கிட்ட வந்து அக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்பவே தப்புக்கா, நீங்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் சொன்னீங்க அப்படின்றதுனால தானே நீங்கள் இந்த உண்மையெல்லாம் நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே மறைச்சி வச்சுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் இப்போ இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்கூட பார்க்கல அப்படின்ற மாதிரியுமே ராஜியுமே எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் எதுவுமே சம்மந்தப்படாத மாதிரியே இங்கே மயிலுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் மேடம் இவங்க யார் பேசுகிறதுமே எனக்கு என் லைஃப்பில் நடந்த மாதிரியே தெரியல, ஆனால் அந்த நகை 80 பவுன் நான் போட்டுக்கிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன், அதுவும் இல்லாமல் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆசை, ஆனால் அந்த வீட்டிலேருந்து என்னை துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்றதுனால எனக்கு அந்த வீட்டு மேலே ரொம்பவே கோவம் தான். ஆனால் அந்த வீட்டில் அப்போ கூட போய் வாழணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். ஆனால் இப்போவுமே அவங்க என் கூட வாழ விருப்பம் இல்லாமல் என் வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அமிச்சதும் இல்லாமல் இப்போ அவங்க இவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து என்னோட வாழ்க்கை நாசமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே விட்டுட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த 80 பவுன் போட்டேன் அப்படின்றதும் அவங்க பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்கள் 80 பவுன் போட்டுட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே போனோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிடுறாங்க. மயில் சொன்னதை கேட்டதும் வாயை பொளந்துக்கிட்டு அங்கே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க மீனாவும். மீனா இந்த விஷயத்த எப்படி வெட்ட வெளிச்சமாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே மயிலக்காவோட சுயரூபத்தையும் அவங்க அம்மாவோட சுயரூபத்தையும் நம்ம வெளிவர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே மீனாக்குமே ஒரு யோசனையுமே வருது. மேடம், இவங்க இந்த நகையை மொத்தமுமே பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க, ஒரு கடையிலையுமே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கடையோட பில்லு இல்லை அந்த கடையை காமிக்க சொல்லுங்க மேடம். நீங்கள் அந்த கடைக்கு போயிட்டு நீங்கள் விசாரிங்க, எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிவந்துடும் அப்படின்ற மாதிரியுமே மீனா யோசிச்சு இதை சொல்லவும் உடனே இங்கே போலீஸ் இதை கேட்டுட்டு, ஆமாம்மா நீங்கள் இவங்க சொல்கிறதும் ஒரு வகையில் உண்மைதான். நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத என்னால் நம்ப முடியல. ஆனால் நீங்கள் வாங்கின நகைக்கடையில் நான் போய் விசாரிச்சேன்னா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். நீங்கள் அந்த நகை வாங்கினீங்கல்ல, அந்த பில்லு இருக்கா, இல்லை நீங்கள் வாங்கின கடையை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் போலீஸ் கேட்குறாங்க. உடனே இதை கேட்ட பாக்கியமும் பதட்டமாகவும், மேடம் நீங்கள் அதெல்லாம் எதுக்கு மேடம் விசாரிச்சுட்டு இருக்கீங்க? எங்கள் பொண்ணை விசாரிக்க சொன்னீங்க, எங்கள் பொண்ணுமே அவங்க மேலே தப்பு இருக்குது, அந்த நகையை போட்டுட்டு தான் போனேன் அப்படின்ற மாதிரியுமே சொன்னீங்க. அதுவுமே எங்கள் பொண்ணு சொல்லிடுச்சு மேடம், நீங்கள் அந்த அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து என்னோட நகையை வாங்கி கொடுத்துருங்க, எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம், நீங்கள் அந்த நகையை மட்டும் எங்களுக்கு மீட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அதுவே போதும். ஏன்னா இப்போ கேஸ் நடத்துறது கூட எங்கள்கிட்ட 10 பைசா கிடையாது. எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நான் திருப்ப அவளுக்கு மீண்டும் கொடுக்கணும்னா என்கிட்ட காசு இருக்கணும், அதே மாதிரி கோர்ட்டில் கேஸ் நடக்கணும், அதுக்கு எனக்கு நிறைய பண தேவை இருக்குது மேடம். அதனால தான் இந்த கேஸைவே நான் போட்டேன். அதே மாதிரி தான் அதனால தான் இந்த நகையுமே நான் கேட்டேன். இல்லைன்னா அந்த நகை எனக்கு இது என்ன யூஸ் இருக்குது மேடம்? எங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கு அந்த நகை யூஸ் ஆகலைன்னா என்ன நகை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் எப்படி எப்படி இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே போலீஸ் விடவே மாட்டாங்க. மேடம் நீங்கள் சொல்கிறீங்க ஓகே தான், உங்கள் பொண்ணு சைடு சாதகமாக எல்லா சாட்சியுமே கரெக்டாக இருக்குது, அவங்க சைடு இல்லை தான். ஆனால் இன்னொரு சாட்சியுமே நாங்கள் நல்லா டீட்டெயிலாக விசாரிக்கணும். நீங்கள் சொல்கிற உண்மையை நான் எங்களால் நம்ப முடியல, அதனால் நாங்கள் கன்ஃபர்மேஷனுக்காக நாங்கள் அந்த ஒரு கடை டீட்டெயில்ஸை கேட்குறோம். நீங்கள் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன இது தயக்கம் இருக்குது? நீங்கள் பயப்படுறீங்கன்னா அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் தானே அப்படின்ற மாதிரியுமே எங்கள் போலீஸ் கேட்குறாங்க. உடனே எங்கள் பாக்கியம், மேடம் நாங்கள் எதுக்கு பயப்படணும்? நாங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா பொய் சொல்லலை, நாங்கள் போட்ட நகையை திருப்பி எங்களுக்கு கேட்குறோம். அது கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க இது மாதிரி ஒரு ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்காம நீங்கள் எங்ககிட்ட சாட்சியும் அது இதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் பொண்ணு இப்போ இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. பாருங்க மேடம் எங்கள் பொண்ணு எப்படி அழுதுகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும் உடனே இங்கே மயிலுமே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே மீனாவும், மேடம் இவங்க சொல்கிறது எந்த ஒரு விஷயமும் உண்மையே கிடையாது மேடம். இவங்க பிறவிலே பொய் சொல்லி தான் பிறந்திருக்காங்க போல். இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான் மேடம். இவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணி வச்சுருப்பாங்க, இப்படி பண்ணி இப்போ இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்துலேயும் சரி நானும் சரி யாருமே இது மாதிரி எதிர்பார்க்கல மேடம். இப்படி எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தெல்லாம் இவங்க பண்ணி வச்சுட்டு அந்த வீட்டில் இவங்களை ஏற்றுக்கணும்னா எப்படி மேடம் ஏற்றுப்பாங்க? இப்போ கூட பாருங்க மேடம், உங்கள் முன்னாடி அந்த நகை விஷயத்தில் எப்படி அம்மாண்டமாக போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் போய் எப்படி மேடம் எங்கள் ஃபேமிலியில் சேர்த்து இவங்கள வாழ விடுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே பாக்கியமும், மீனா நீ எதுவுமே பேசாத, என்ன குறுக்க பேசிக்கிட்டு இருக்க, அங்கே நகையை வித்தவங்களே சைலண்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு சும்மா இடையில வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாக்கியம் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே மீனாவும், எங்க சும்மா அம்மாண்டமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் சொன்ன பொய்யை நாங்கள் இதுவரை கேட்டுட்டு இருந்ததே பெரிய விஷயம், நீங்கள் சொல்கிற பொய்யை எங்கள் கடவுளுக்கே அடிக்காது, நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசாட்சி உறுத்த கூட உறுத்தலையா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. எங்களுக்கு எதுக்கு உறுத்தணும், நாங்கள் எல்லாமே உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எதுக்கு அது மாதிரியெல்லாம் ஒரு இதாக இருக்கும், நீங்கள் தான் அந்த நகையை எடுத்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டீங்க, உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வேலையில் இருக்கீங்க, அதுக்கெல்லாம் காரணமும் எங்கள் நகை மட்டும்தான் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாக்கியம் சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் மீனாவும், எங்க நீங்கள் அளவுக்கு மீறி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா, இந்த நகை விஷயத்தில் நீங்கள் பொய் சொல்கிறேன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே வெளியவே வர முடியாது. எல்லா உண்மையும் இப்போவே சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை இப்போவே சால்வ் ஆகிடும். ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் இதே மாதிரி பொய் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் இதே மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மீனா சொல்லிடுறாங்க. மீனா சொன்னதை கேட்டதும் எங்கள் மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அம்மா சொன்னதை கேட்டால் அந்த வீட்டில் நான் போய் வாழலாம், என் பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, ஆனால் இந்த பிரச்சனை இப்போ தான் ஸ்டார்டிங்கே ஆகுது போல் அப்படின்ற மாதிரி இங்கே மயிலுமே யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மாணிக்கமும், மேடம் நாங்கள் எல்லாமே உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த நகை வந்து 80 பவுன் நாங்கள் தான் போட்டோம், அதுவும் இல்லாமல் கடன் வாங்கி உடன் வாங்கி எல்லாமே எங்கள் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணி அமிச்சோம். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் இன்னொரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்குமே நாங்கள் கல்யாணம் பண்ணணும். அப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் இது மாதிரி பொய் சொல்லி எதுக்கு எங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், எங்கள் பொண்ணு இன்னொரு பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்க மாட்டோமா? இது மாதிரிலாம் நாங்கள் பொய் சொல்லலை மேடம், நீங்கள் வேணும்னா அங்கே நாங்கள் வாங்கின கடையை கூட காமிக்கிறோம், நீங்கள் அங்கே போய் கூட விசாரிங்க, ஆனால் எங்களோட நகை வந்து எங்களுக்கு மீண்டும் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரியுமே மாணிக்கமும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் பாக்கியமும், மேடம் நாங்கள் சொல்கிறது உண்மைதான் மேடம், நீங்கள் நம்பலைன்னா கூட நீங்கள் அந்த கடையை கூட செக் பண்ணிக்கோங்க, அந்த கடையை காமிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஆனால் அந்த ஒரு சமயத்தில் இவங்க எதனா ஒரு பிளான் போட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருவாங்க அப்படின்றதுனால தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இல்லைனா இவங்கள பிடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாக்கியம் சொல்லியிருப்பாங்க. உடனே எங்கள் ராஜியும் அங்கே, மேடம் இவங்கெல்லாம் எந்த தப்பும் பண்ணலை மேடம், எங்கள் ஃபேமிலி ஒரு சின்ன ஈயரும்புக்கு கூட துரோகம் நினச்சிக்க மாட்டாங்க, எங்கள் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா என்ன சின்ன வயசுல இருந்து இல்லை, எங்கள் வீட்டு பக்கம் தான் நான் வந்து எல்லாருமே சொந்தம் தான், ஆனால் சொந்தம் இருந்தாலுமே அந்த வீட்டிலேருந்து நான் இந்த வீட்டுக்கு வந்த நாளிலிருந்து என்னை ரொம்பவே அக்கறையாகவும் தன்னோட பொண்ணு மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன மட்டும் இல்லை, எங்கள் 3 மருமகளையுமே நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் மயிலாக்கா மட்டும் ஏன் இது மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. அதே மாதிரி அந்த அக்காவோட உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சதும் அந்த விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அந்த அக்கா வந்து கெஞ்சினாங்க, என்னோட வாழ்க்கை இது நாசமாக போயிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் என்கிட்ட காலில் ஒரு விழாத குறையாக கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லாமல் நாங்கள் மறைச்சோம். மற்றபடி இந்த விஷயத்த நாங்கள் அப்போவே எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருப்போம். அது இல்லாமல் எங்கள் மாமாவும் அத்தையும் ரொம்பவே பாவம் மேடம், எந்த ஒரு பாவமும் அறியாதவங்க, அவங்க மேலே இப்படி ஒரு அம்பானமாக ஒரு பழி சுமத்துறாங்கன்னா நாங்கள் சும்மாவே இருக்க மாட்டோம். அதனால தான் இந்த விஷயத்த கூட நாங்கள் இப்போ சொன்னோம். இல்லைனா இந்த விஷயத்த முன்னாடியே நாங்கள் உங்ககிட்ட சொல்லியிருப்போம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜியுமே சொல்லியிருப்பாங்க. உடனே இங்கே மீனாவும், மேடம் இவங்க சொல்கிறத எதுவுமே நம்பாதீங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ராட் ஃபேமிலி, அதே இல்லாமல் இவங்க ஊரில் போய் கேட்டு பாருங்க மேடம், இவங்களை பற்றி எப்படி எப்படியெல்லாம் தப்பாக தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுவும் இல்லாமல் எங்கள் மாமா எதுவுமே விசாரிக்காமல் எங்கள் மயிலாக்காவை எங்களோட சரவணன் அண்ணன்கிட்ட கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அப்படி இல்லைனா இங்கே எங்கள் அண்ணன் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பார். அதுவும் இல்லாமல் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டிருக்கு இல்லாமல் இப்போ ஒரு ஃபேமிலியே கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு மேடம். நீங்கள் வேணா அவர்கிட்ட கூட கேளுங்க மேடம். அவங்க இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சும் போது கூட அங்கே மயிலக்கா ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பொய் சொன்னாங்க பார்த்தீங்களா. அதுதான் எங்கள் ஃபேமிலியால் தாங்க முடியல. இவங்க எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கலாம், வயசு விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு குழந்தை விஷயத்தில் யாருன்னா ஒரு பொண்ணை வந்து பொய் சொல்லுவாங்களா? இவங்க சொல்லியிருக்காங்க மேடம். இவங்க சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்றதுனால அது மாதிரி ஒரு பொய்யை சொல்லி அந்த வீட்டுக்குள்ளேயுமே வந்தாங்க. அப்போவுமே எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தோம். ஆனால் கடைசியில் அந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் எல்லாருமே மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. அதில் கூட எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க செஞ்ச பொய், செஞ்ச தப்பு, செஞ்ச இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நினைக்கிற போது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சரவணன் அண்ணன் ரொம்பவே பார்த்தீங்கன்னா இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த விஷயம் எப்போவோ அவருக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சுமே இவங்கள அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தாங்க. வச்சுட்டு இருந்தது இல்லாமல் அந்த மயிலக்கா கிட்ட எதுவுமே பார்த்தீங்கன்னா சண்டை கூட அவ்வளோ போடாமல் அங்கே இது அந்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த வருத்தத்தை மனசுக்குள்ளேயே தான் வச்சுட்டு இருந்தார். அப்போ கூட யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லலை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மீறி இவங்க பண்ணுற ஒரு சேட்டையை, அந்த சொல்கிற பொய்யை எல்லாமே தெரிஞ்சதும் அந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்குமே சொல்லிட்டாரு. அந்த கோவத்தில் தான் இவங்கள வீட்டை விட்டு துரத்தணும். அதுவும் இல்லாமல் அவங்க அம்மா அங்கே வீட்டில் வந்து இவ்வளோலாம் சாபம் விட்டாங்க தெரியுமா? அதுவும் இல்லாமல் தப்பு பண்ணது அவங்க தான். ஆனால் இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி எங்களை சாபம் விட்டது இல்லாமல் எங்களை அசிங்கம் வேற படுத்திட்டு போனாங்க. அதுவும் நாங்கள் இவங்க மேலே கோவப்பட்டதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் இவங்க எங்கள் மேலே கோவப்படுறதுல என்ன நியாயம் இருக்குது? நாங்கள் இது வரைக்கும் எந்த பொய்யுமே சொன்னது கிடையாது. அதே மாதிரி எங்ககிட்ட இருக்கிற உண்மையை தான் நாங்கள் சொல்லி அந்த பொண்ணையுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஆனால் மயிலவங்க ஃபேமிலியும் சரி, அந்த அவங்க அம்மாவும் சரி, யாருமே இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இது மாதிரி சொல்கிறதெல்லாம் எங்களால் நம்பவே முடியல மேடம். நீங்கள் இதில் ஒரு நல்ல ஒரு முடிவை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே மீனா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.